மத அரசியலில் கட்சிகள் ஈடுபடக்கூடாது இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் குமார். வெளி மாநில குற்றவாளிகளுக்கு தமிழகம் அடைக்கலமாக மாறி வருகிறது இந்து முன்னணி பொதுச் செயலாளர் கிஷோர் குமார் குற்றச்சாட்டு. குண்டுவெடிப்பு வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் கிஷோர் குமார் இந்து முன்னணி பொதுச் செயலாளர் தகவல். கோவை செல்வபுரம் அருகே உள்ள தெலுங்குபாளையம் பகுதியில் இந்து முன்னணி முன்னாள் செய்தி தொடர்பாளர் சசிகுமாரின் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, இன்று சசிகுமாரின் 9வது நினைவு நாள். அவரது நினைவு நாள் கூட்டத்தை காவல்துறை கடுமையான கெடுபிடிகளுடன் அனுமதி அளித்துள்ளது என்றும், அவர் அப்பழுக்கற்ற மனிதர், தமிழக அரசு இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், பயங்கரவாதிகள் மீது கடுமை நடவடிக்கை எடுக்க வேண்டும், சசிகுமார் கொலை வழக்கில் சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது என்றும், இந்த வழக்கில் நிறைய பேர் கைது செய்யப்பட்டு உள்ளனர், வழக்கை நடத்தக்கூடாது என்று பல முயற்சிகள் நடக்கிறது, நடத்தினால் தண்டனை கிடைக்கும் என்பதால் எப்படியாவது தாமதப்படுத்த நினைக்கிறார்கள். இதில் ஆஜராகும் வழக்கறிஞர்களுக்கு ஒரு முறைக்கு பல லட்சம் செலவு செய்யப்படுகிறது. ஒரு வழக்கிற்காக 30 வழக்கறிஞர்கள் வருகிறார்கள். இதற்கு எது எவ்வளவு பணம், இதில் பல சதி இருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்றும், இந்து முன்னணி அரசியல் கட்சி அல்ல, அது தமிழகத்தில் ஓட்டு அரசியல் நடக்கிறது. எப்படியாவது 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உண்மையில் மத அரசியல் தான் நடக்கிறது. இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக திராவிட கட்சிகள் கூட்டணி போடுவதை மாற்ற வேண்டும் என்றும், அதேபோன்று கும்பகோணம் அருகே திருப்புவனம் அருகில் பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் ராமலிங்கம் கொலை செய்யப்பட்டுள்ளார். இப்படி பல கொலை வழக்குகளில் குற்றவாளிகளுடன் தண்டனை வாங்கி கொடுக்கப்படவில்லை. தமிழகம் குற்றவாளிகளுக்கு புகலிடமாக மாறி வருகிறது என்ற ஆய்வு வரிசை செல்கிறது. பெங்களூரில் குண்டுவெடிப்பு நடந்தால் அந்த குற்றவாளிகளை தேடி கோவைக்கு வருகிறார்கள். இதுபோன்று கேரளா போலீஸ் இன்று வருகிறார்கள். குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக 1998இல் தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது. இந்த குண்டுவெடிப்பில் பலர் பலியானார்கள். அதில் ஆனால் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டனர். அதில் பலர் கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்படவில்லை என்று மக்களுக்கு அதிர்ச்சி உள்ளனர் எனவும், அபுபக்கர் ராஜாவையும் டைலர் ராஜாவையும் கைது செய்து உள்ளார்கள். அவர்கள் 30 வருடங்களாக எங்கு இருந்தார்கள்? அவர்கள் எங்கு தங்கியிருந்தார்கள்? அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் யார்? அவர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்தால் மட்டுமே எதிர்காலத்தில் குற்றங்கள் இருக்காது. 2 வருடங்களுக்கு முன்பாக கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்பு மனித வெடிகுண்டு தாக்குதல் நடந்தது. அதிகாரிகள் அதை சிலிண்டர் வெடிகுண்டு என்றார்கள். ஆனால் தேசிய புலனாய்வு முகாமை அது தெளிவாக கூறியிருக்கிறது. இந்த வழக்கு எத்தனை பேரை கைது செய்தார்கள்? குற்றவாளிகளை காப்பாற்றாமல் அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
1998 ஒரு தொடர் குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்பில் 58 பேர் பலியானார்கள். ஆனால் பல குற்றவாளிகள் விடுதலை ஆயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கலன்னு ஒரு வருத்தம் இருக்கு.
அதுல இன்னும் 4-5 பேரை கைது பண்ணல. சில நாட்களுக்கு முன்பாக தான் தமிழக அரசுக்கு சமீபத்தில் ஏற்படுத்தியிருக்க ATS அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு மூலமாக அந்த அபுபக்கர் சித்திக் என்பவனையும் அந்த டெய்லர் ராஜா என்பவனையும் கைது பண்ணிக்கிறாங்க. நம்முடைய கோரிக்கை என்ன? இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் யார் அடைக்கலம் கொடுத்துருக்கா இது வரைக்கும்? இந்த 30 ஆண்டு காலம் இந்த டெய்லர் ராஜாவும் அபுபக்கர் சித்திக்கும் எங்க இருந்தாங்க? அவங்களாம் பொருளுதி கொடுத்தாரு, எங்க தங்கி இருந்தா? அந்த குற்றவாளிகளுக்கு, அந்த கொலை குற்றவாளிக்கு ஆதரவாக இருந்தது யாரு? அவங்களுக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான், அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் மீண்டும் நடக்காது. இல்லை என்று சொன்னால் சில 2 ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய கோட்டை ஈஸ்வரன் கோயில் முன்னாடி நடந்த ஜமேஷா முபின் என்கின்ற மனித வெடிகுண்டு நடந்தது. அரசு அதிகாரிகள் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க அந்த சிலிண்டர் வெடிகுண்டு என்று. ஆனால் இன்னைக்கு மத்திய அரசுடைய தேசிய புலனாய்வு முகமை NIA சொல்லியிருக்குது, அந்த வழக்கில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கா எல்லாத்துக்கும் தெரியும். அதனால குற்றவாளிகளை காப்பாற்றாமல் அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் சசிகுமாரனுடைய நினைவு நாள். எந்த வித ஒரு சின்ன இடையூறுக்கு இல்லாத ஒரு நல்ல அப்பழுக்கற்ற மனிதன் சசிகுமார். அவருடைய 9வது நினைவு கூட்டம். இந்த கூட்டத்துக்குடி காவல்துறை கடுமையான நிபந்தனை, எங்களுக்கு இடம் கொடுக்கல, செல்வபுரத்தை நடத்தாத, அங்கே நடத்தாத சொல்லி இங்கே கூட நடத்த சொல்லிக்கிறாங்க. நாங்கள் அதை ஏற்று நாங்கள் இன்னைக்கு நடத்துகிறோம். தமிழக அரசு இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், பயங்கரவாதி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கொலை வழக்குல கைதானவங்க முழுமையாக கைது பண்ணிட்டாங்க.
இல்லை, சசிகுமார் கொலை வழக்கில் அந்த வழக்கு சென்னையில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் நடந்துட்டு இருக்குது. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட நிறைய பேர் கைது பண்ணிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் கைது பண்ணாங்க, அவர் வெளிநாட்டிலேருந்து வரும்போது. இந்த வழக்கு வந்து எப்படியாவது நடத்தக்கூடாதுன்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. நடத்தினா உடனே தண்டனை கிடைச்சிடும் அப்படிங்கிறதுக்காக அது ஏதாவது வாய்தா வாங்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் முயற்சி பண்ணி மிக வேகமாக அந்த வழக்கை நடத்தி முடிக்கணும்னு நாம எதிர்பார்க்குறோம். ஏன்னா பாருங்க, என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்கு வந்தபோது அவங்கள சாதாரண குற்றவாளிகள், மரக்கடையில் வேலை செய்கிற ஆளு, கூலி தொழிலாளி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த குற்றவாளிக்கு அந்த நீதிமன்றத்தில் ஆஜராகின்ற அந்த வழக்கறிஞர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு சிட்டிங்கு பல லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 35 வழக்கறிஞர் ஆஜராகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் இந்த கொலை வழக்குக்கு பயன்படுத்தப்படுகிறது நம்முடைய குற்றச்சாட்டு. ஏன்னா அந்த வக்கீலுக்கு அவ்வளோ வழக்கறிஞருக்கு இவ்வளோ நிதி இல்லாமல் இப்படி வருவாங்க? கிட்டத்தட்ட ஒரு வழக்குக்காக 30-35 வழக்கறிஞர் வர்றாங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் மிகப்பெரிய சீனியர் லாயர்ஸ் வர்றாங்க. அப்போ இவருக்கு ஏது பணம்? அப்போ இந்த கொலை வழக்கில் மிகப்பெரிய சதி இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
இந்த 2-3 முஸ்லீம் கட்சிகளுக்கு வந்து தடை தேர்தல் ஆணையம் அதை எப்படி பார்க்குறீங்க? மனிதநேய மக்கள் கட்சி.
இந்த அரசியல் அவங்க சொல்றது அரசியல், இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை. பொதுவாக தமிழகத்துல இந்த ஓட்டு அரசியல் நடக்குது, சிறுபான்மை ஓட்டு அப்படிங்கிறதுக்காக. இவங்க ரெண்டு கட்சியில இருந்துக்குவாங்க, திமுக கூட்டணி, அண்ணா திமுக ரெண்டு கூட்டணி, ஏதாவது ரெண்டு கூட்டணியை வச்சு அங்க 4 எம்எல்ஏ இங்க 4, எப்படியே ஜெயிச்சாலும் 4 எம்எல்ஏ முஸ்லீம் எம்எல்ஏ போகணும் முயற்சி பண்றாங்க. இது இந்துக்களுக்கு புரிஞ்சுக்கணும். இது எப்படியாச்சும் குதிரை சவாரி செஞ்சு எப்படியாச்சும் 4 எம்எல்ஏ முஸ்லீம் எம்எல்ஏ சட்டமன்றத்தில் போறாங்க அப்படி முயற்சி பண்றாங்க. இந்த ஓட்டு அரசியல் போகணும், மத அரசியல் போகணும். உண்மையிலேயே மத அரசியல் தான் நடக்குது தமிழகத்தில். இவங்கள மத சார்புன்னு சொல்றாங்க, மத அரசியல் இருக்கணும். திராவிட கட்சிகள் இந்த போக்கு மாறணும். இஸ்லாமிய ஓட்டுக்காக கூட்டணி போடுறது மாறினா சரியா போயிடுது.